திடீர்னு ஃபங்க்ஷன் போகிறதுக்கு மருதாணி போட முடியல அப்படின்னா டக்குன்னு இந்த ரெண்டு பொருள் இருந்தால் போதும், ரொம்பவே சிம்பிளாக சூப்பராக மருதாணி போட்டுடலாம். இதுக்கு ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக வந்து சுண்ணாம்பு போட்டுக்கோங்க. இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இந்த கலரில் குங்கும கலரில் ரெடி ஆயிரும். நல்லா திக்காக இந்த பக்கம் வர அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க கையை வச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ கொஞ்சமாக நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பட்ஸு இருந்தால் பட்ஸு எடுத்துகிட்டு இந்த மாதிரி நான் போடக்கூடிய மெத்தடில் போட வேணாம். நீங்கள் உங்களுக்கு எந்த மெத்தடில் போட பிடிக்குமோ போடுங்க. எனக்கு வந்து மருதாணி போட்டு பழக்கம் இல்லை, நான் கோன் மட்டும்தான் போடுவேன். அதனால் லைட்டாக எனக்கு தெரிஞ்ச இந்த டிசைனில் சும்மா லைட்டாக புள்ளி புள்ளியாக வச்சுருக்கேன். ஆனால் நல்லா செவந்துச்சுங்க. 10 நிமிஷத்துல ரொம்பவே சூப்பராக செவந்துருச்சு. நல்லா டக்குன்னு காஞ்ச உடனே கையை கழுவிட்டோம் அப்படின்னா ரொம்பவே இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு சூப்பரான மருதாணி ரெடி. இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா விரலுக்கும் நல்லா போட்டதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் நல்லா காய வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் இருந்தால் போதும், அதுக்கு மேலெலாம் வேணாம். ஏன்னா அதுவே உதிர்ந்து கொட்டிரும். இந்த மாதிரி கொட்டினதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு பவுலில் உங்களுக்கு கண்ணு முன்னாடியே காமிக்கிறேன் பாருங்கள். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் ரொம்பவே இன்ஸ்டண்ட்டாக ரொம்பவே சிம்பிளான மருதாணி டக்குன்னு ரெடி பண்ணியாச்சு. டக்குன்னு மருதாணி போட முடியலன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.